வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினந்தோறும் ஒரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று இடம்பெறுவது பன்னிரெண்டாவது பாடலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் ஏகம்ப திருப்பதிகம், கச்சி ஏகம்பனை பாடிய பாடல் இது. தனக்கு இடக்கண்ணை வழங்கியவுடன் சிவபெருமானை போற்றி பாடிய பதிகம் இது. கண் கோளாறுகள் உள்ளவர்கள் இப்பதிகத்தை பாடினால் கண் கோளாறுகள் நீங்கும் என்பது மரபு ரீதியான ஒரு நம்பிக்கை. சிவபெருமானை போற்றி கண் ஒளி பெறுவோம். அந்த பாடலை இப்போது பார்ப்போம். திங்கள் தங்கிய சடை உடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிவிடப் பெற்ற கங்கையாளனை கம்மனியமானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. எப்படிப்பட்டவர் சிவபெருமான்? திங்கள் தங்கிய சடை உடையான், அதாவது பிறைச்சந்திரனை தன்னுடைய சடையிலே சூடிக்கொண்டவர். தேவ தேவன், தேவர்களுக்கெல்லாம் தேவன், எல்லா தேவர்களுக்கும் உயர்ந்த தேவன் அவர். செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காதுடையானை, கடலிலே கிடைக்கின்ற செழுமையான கடலிலே கிடை கிடைக்கின்ற சங்கை தனது காதிலே குண்டலமாக அணிந்து கொண்டிருப்பவர். சாம வேதம் பெரிதுகப்பானை, சாமகானத்தை பெரிதும் விரும்புபவர். ராவணன் வந்து கைலை மலையின் அடியில் மாட்டிக்கொண்ட போது சாமகானம் இசைத்துத்தான் அதிலிருந்து விடுபட்டான் என்பது நமக்கு தெரியும். மங்கை நங்கை மலைமகள் கண்டு, அதாவது சிறந்த மங்கையாகிய நங்கையாகிய மலைமகள் பார்வதி தேவி உன்னை கண்டு வழிபடப்பட்ட சிவபெருமானே, அப்படிப்பட்ட சிவபெருமானே, கங்கையாளனே, கங்கையை தலையில் சூடியவனே, கம்பனியம்மானே, இந்த காஞ்சிபுரத்தில் எழுந்தருளுள்ள ஏகம்பனே, உன்னை காண கண்ணடியேன் பெற்றவரே, எனக்கு கண் கொடுத்ததற்காக உனக்கு நன்றி கூறுகின்றேன் என்று இந்த பதிகத்தில் இந்த பாடலை பாடுகிறார். இந்த பாடலை திருப்பி ஒரு முறை சொல்லி பார்ப்போம். திங்கள் தங்கிய சடை உடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிவிடப் பெற்ற கங்கையாளனை கம்மனியமானை காண கண்ணி கண்ணடியேன் பெற்றவாறு. திங்கள் தங்கிய சடை உடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபடப்பெற்ற கங்கையாளனை கம்மனியம்மானை காண கண்டடியேன் பெற்றவாறு. இது மனனம் செய்வதற்கு இசை நயமிக்க ஒரு பாடல். இதை மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்ப்போம். திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்கவெண்குலை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிவிடப்பெற்ற கங்கையாளனை கம்மனியம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.